எனது தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டினான், வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூகா. நபி அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும். அதை அப்படியே இப்போ சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். சுன்னத் ஜமாஅத் வந்தது, போலி தௌஹீத் அழிந்தது, போலி தௌஹீத் நிச்சயமாக அழிந்தே தீரும். அதுக்கு என்ன அடையாளம்? இங்க கிளிப்பு போடப்பட்டது, அது வேண்டாம், பிரச்சனை வரும், எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்று காவல்துறையால் நமக்கு கூறப்பட்டது. சுன்னத் ஜமாத்தினர் என்றைக்குமே சட்டத்தை மதிப்பவர்கள், அதனால நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் ஒன்று, நாம் எந்த ஆயுதத்தை ஏந்த வேண்டும் என்பதை எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்பார்கள். இந்த கிளிப்பை போட்டு காமிக்கணுங்கிற முடிவுக்கு நம்ம ஏன் வந்தோம்? போலி தௌஹீத்வாதிகள் மாவட்டந்தோறும் முகமது ரசூலுல்லான்னு மாநாட்டை நடத்தி நடத்தி அந்த மாநாடுகள்லாம் இப்படி கிளிப்பை போட்டு விமர்சிச்சாங்கல்ல, அது பதில் சொல்ற உரிமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? மற்றவர்களை விமர்சித்து அதற்கு நாங்க பதில் சொல்லல, யாரையோ விமர்சிச்சாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்லல, விமர்சிக்கப்பட்டவர்கள் நாங்கள், அதுக்கு பதில் சொல்ல உரிமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? நாங்க இந்த நாட்டு குடிமக்கள் தானே, இது ஜனநாயக நாடு தானே. எங்களை ஒரு கூட்டம் விமர்சிக்கும் கூட்டத்தில் ஆனா நாங்க பதில் சொல்லக்கூடாது. அது என்னது? இங்க பிரச்சனை வரும் அப்படிங்கறனால தான் இருந்தா இனிமே என்ன செய்யணும்? இந்த கோவை மாநகரில் அந்த போலி தௌஹீத்வாதிகள் எந்த கூட்டம் நடத்தினாலும் இப்ப கிளி போட்டு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது. அப்படி இருந்தா தான் பொதுமக்கள் நினைப்பாங்க காவல்துறை நியாயத்தோடு நீதியோடு செயல்படுகிறது, இவங்களுக்கும் தடை போட்டாங்க அவங்களும் தடை போட்டாங்கண்டு. ஆனா நாளைக்கு அவங்க கூட்டம் போடும்போது மறுபடியும் இந்த கிளி போட்டு பேசலாம், பொதுமக்கள் வழங்குவாங்க, காவல்துறை நீதியோடு செயல்படல, ஒரு கண்ணுல வெண்ண இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கையில் இறங்குவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.